ரமண அடியார்களுக்கு ஒரு நற்செய்தி. பகவானுடைய நான் யார் இந்த நூல் நுழைவாயில் அப்படிங்கிற இந்த நூலுடன் அனுப்பப்படுகிறது. விலை 600 ரூபாய். பகவானுடைய வாழ்வில் நடந்த சுவையான சம்பவங்கள், அடியார்களுடைய அனுபவ குறிப்புகள், பகவான் நமக்கு எதை தர வேண்டும் என்று நினைத்தாரோ அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் மூலமாக பெற்ற அடியார்களுடைய அனுபவ களஞ்சியமாக இந்த நூல் இருக்கிறது. எழுதியவர் சரஸ்வதி சுவாமிநாதன், என்னுடைய இதயம் கவர்ந்த நண்பர், சென்னையிலே இருக்கிறார். புத்தகம் நன்றாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அச்சுக்கோர்ப்பு, விலை எல்லாமே எளிதாக இருக்கிறது. இது எங்கே கிடைக்குங்கிறதையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பகவான் பற்றி கேள்விப்பட்டு வருபவர்களும் உண்டு, கனவுல கேள்விப்பட்டு வரவர்களும் உண்டு. ரமணாசிரமம் சென்றால் எந்த புத்தகத்தை வாங்குவது, எதை விடுவது என்று பல்வேறு நமக்கு கேள்விக்கணைகள் எழும். அந்த கேள்விக்கணைகளுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இந்த நூல் இருக்கிறது. இதில் ரமண அடியார்களை பற்றிய அத்தனை குறிப்புகளும் இருக்கிறது. விரிவாக இருக்கிறது, தெளிவாக இருக்கிறது, புகைப்படங்களுடன் இருக்கிறது. அட்டை வடிவமைப்பு நல்லா இருக்குது. இந்த நூல் எங்கே வெளியிட்டிருக்காங்கன்னா, மயிலாப்பூரில் PV Narasimha சுவாமிகள் அவர்களுடைய சமாதி இருக்கு இல்லைங்களா, PV Narasimha சுவாமி, அங்கே தான் வெளியிடப்பட்டது. பகவானுடைய 75வது ஆராதனை விழாவில் வெளியிடப்பட்டிருக்கிறது. நிறைய தகவல்களை ஆசிரியர் அவர்கள் பொறுமையாக நிதானமாக தேடி கண்டுபிடித்து நமக்காக கொடுத்திருக்கிறார். ரமண அடியார்கள் வாசிக்க வேண்டிய நூல் இது. குறிப்பாக பகவானுடைய புகைப்படங்கள் அருமையாக இருக்கிறது, தெளிவாக இருக்கிறது, வண்ணப்படங்களுடன் கொடுத்திருக்கிறார். பகவானுடைய கையெழுத்து பிரதி, அப்பளப்பாட்டு பாருங்க, பகவானுடைய கையெழுத்து இருக்குது. இது மாதிரி சில நுணுக்கமான விஷயங்களை எல்லாம் தேடி தேடி அவங்க கண்டுபிடிச்சு ஆசிரியர் அவர்கள் இதில் சேர்த்துருக்கிறாங்க. அதே மாதிரி திருக்கணித பிரகாரம் பகவானுடைய வாழ்வு எப்படி அப்படிங்கிறதையும் அந்த ஜாதகமெல்லாம் இதில் சொல்லி ஆசிரியர் அவர்கள் தெளிவாக விளக்கியிருப்பது மிகவும் அற்புதமாக இருக்கிறது. கண்டிப்பாக எல்லோருடைய இல்லங்களிலும் இந்த நூல் இருக்க வேண்டும். பகவானை பற்றி நினைப்பவர்கள் மாத்திரமல்ல தெரிஞ்சுக்கணும், பகவான் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடந்தது, அங்கே என்ன சுவாரஸ்யங்கள் நிகழ்ந்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா இந்த நூல் மிகச்சிறந்த நூலாக இருக்கும். ஒரு அறிமுகம் நூலாகவும் இருக்கும். குறிப்புகள் நிறையா இருக்குது. நிறையா சிரமப்பட்டு ஆசிரியர் அவர்கள் தேடி கொடுத்துருக்குறாங்க.